அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஒரு ஏதோ ஒரு விடயம் கூற வேண்டும் என் மனதில் பட்டதை என்று எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு. என்னவென்றால், எங்களுடைய இந்த குழந்தைகள்தான் எங்களுக்கு, எங்களுடைய நாட்டுக்கும் சரி, எங்கள் வீட்டுக்கும் சரி, எமக்காக கடவுளால் தரப்பட்ட சொத்துக்கள். அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாகும். வீட்டில் இருக்கும் வரைக்கும் தான் பெற்றோர்களால் பிள்ளைகளை கவனிக்க முடியும். வீட்டுக்கு வெளியில் பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று விட்டால் அங்கே ஆசிரியர்கள் தான். உண்மையில் நல்ல பெற்றோர்களும் நல்ல ஆசிரியர்களும் கிடைக்கின்ற ஒரு குழந்தை நிச்சயமாக பட்டை தீட்டப்படும் வைரம் போல பிரகாசிக்கின்றது. அதே வேளையில் சின்ன பிராயத்திலே பெற்றோருடைய அன்பு கிடைக்காமல் பெற்றோர்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு வரையறைக்குள் முறையான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்தால் அவர்களுடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கின்ற நிலைமை ஏற்படுகிறது. பெற்றோர்கள் இலக்கில்லாத வாழ்க்கையே வாழ்ந்து சீரழிந்தால் அதனுடைய விளைவு வந்து அவர்களை மட்டும் பாதிப்பதில்லை, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சீரழிகிறது. என்று பாருங்கள், தாயையும் குழந்தைகளையும் கைவிட்டு தந்தை இன்னொரு மணம் புரிந்து சென்றால் அந்த தாயும் அந்த பிள்ளைகளும் சமூகத்தில் படுகின்ற துன்பம் பேரளவு. அதே போல் தந்தையையும் குழந்தைகளையும் கைவிட்டு தாய் வந்து இன்னொரு தவறான உறவின் வழி ஈர்க்கப்பட்டு சென்று விட்டால் அதனுடைய விளைவுகளும் அவமானங்களும் பாதிப்புகளும் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கிறது. இன்று குழந்தைகளை நம்பி எங்கேயும் ஒப்படைக்க முடியாது. அப்பாவோடு நில்லென்று சொல்லிவிட்டு போன குழந்தைக்கு கூட சில வேளைகளில் பாதுகாப்பு இல்லாமல் போகிறது. இது நல்ல குடும்பங்களில் நிகழ்வதில்லை. நல்ல குடும்பம் என்றால் நான் பண்போடு வாழுகின்ற குடும்பங்கள் நல்ல குடும்பங்கள். அது ஏழையாக இருந்தான பணக்காரராக இருந்தான. ஆனால் இன்று போதை வஸ்துக்களின் ஊடுருவலால் போதை வஸ்துக்களின் பிடியிலே அகப்பட்ட மனிதன் ஆறறிவு மனிதன் அல்ல. அவன் ஆறறிவிருந்தும் போதை வஸ்து பாவித்ததின் பின்னால் அவன் ஐந்தறிவிலும் கேவலமாகத்தான் நடக்கின்றான். ஐந்தறிவு மிருகங்கள் கூட தமது ப பருவத்தை, உதாரணமாக ஒரு நாயை எடுத்துக்கொண்டால், ஒரு தன் ஒரு குட்டி பெண்ணாயே அது சீரழிப்பதும் இல்லை, கற்பழிப்பதும் இல்லை. ஆனால் இந்த மனிதன் செய்கின்ற கேவலமான காரியங்கள், ஒரு பிஞ்சு குழந்தை, மூன்று வயது குழந்தையை கூட அதுக்கும் பலர் சேர்ந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்த செய்தியை நாங்கள் இணையத்திலும் பத்திரிகையிலும் பார்க்கும்போது இவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஏன் மனிதனுக்குள் இப்படி ஒரு மிருகம் குடிகொண்டது? என்ன காரணம்? முன்பெல்லாம் கடவுளை நம்பினான், கடவுளை பயந்து நடந்தான். இன்று கடவுளை நம்புகின்ற மனிதன் அருகி கொண்டு செல்கின்றான். விஞ்ஞானத்தின் வளர்ச்சியா, தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியா? கடவுள் இருப்பது உண்மை என்ற அந்த நம்பிக்கை கூட இப்பொழுது குறைந்து கொண்டு வருகிறது. இதுதான் இந்த பூமி இயற்கை சீற்றங்களை காட்டுகிறதோ என்று கூட நான் நினைப்பேன் சில நேரங்களில். பூமிக்கும் பொறுமாது பொறுமையுள்ள பூமாதேவிக்கும் சில நேரங்களில் உச்சகட்ட கோபம் வரும் இந்த மனிதருடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது. இன்று அதுதான் இந்த இயற்கை அழிவுகளா? இயற்கை அழிவு ஏற்படும் பொழுது நல்லவர்கள் எத்தனையோ பேர் நல்லவர்களும் தான் அகப்பட்டு கொள்கிறார்கள். எனவே இந்த மனிதன் தர்மத்துக்கு பயந்தவனாக வாழ வேண்டும். இந்த பிள்ளைகளை நல்ல முறையில் பெற்றோர்கள் வளர்க்க வேண்டும். பெற்றோர்களுடைய வாழ்க்கை சரியானதாக அமைய வேண்டும். எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக அமைவது கல்விதான். நல்ல கல்வி அறிவு இருக்குமாக இருந்தால் பெரும்பாலும் அது தவறான பாதையில் செல்வதை தடுக்கும். அதற்காக கற்றவர்கள் தவறு செய்யவில்லை என்று கூற முடியாது. படித்தவர்கள் கூட பெரிய உயர் பதவிகளில் இருந்தும் பெரிய பெரிய ஊழல்களை செய்கிறார்கள். அது அதான் மனப்பாங்கும் பண்பும். கல்வி மட்டும் ஒருவனை உயர்த்தி விடாது. கல்வியோடு பண்புகள், மனித பண்புகளும் சேர்ந்து விருத்தியடைய வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியும். எனவே இந்த கல்வியின் நோக்கங்கள் பல நோக்கங்கள் இருந்தாலும் இந்த மனித பண்புகளை விருத்தி செய்ய வேண்டும். அதுதான் மிக பிரதானம். அதற்கு பிறகுதான் கல்வியின் ஏனைய நோக்கங்கள் அமையும். எனவே இதற்கு திட்டமிட்டு இதற்கேற்ற முறையிலே ஆன்மீக கல்வியை வளர்த்து, தெய்வ நம்பிக்கையை வளர்த்து, நற்பண்புகளை கல்வி திட்டங்கள் மூலம் புகுத்து, பெற்றோர்கள் சரி ஆசிரியர்கள் சரி இந்த மாணவர்களை நல்ல மாணவர்களாக உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகம் உருப்படும், மனித வாழ்க்கையும் மேம்படும். நன்றி, வணக்கம்.